ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது taste with ANNACHI. இன்றைக்கி நாம் காராமணின்னு சொல்லக்கூடிய அந்த தட்டைப்பயிரை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான இந்த ஒரு சிறுதானியத்தை வச்சு ஒரு அருமையான கிரேவி, நல்ல சப்பாத்தி பூரிக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டேஸ்டான கிரேவி, சிம்பிளாகவும் அதே நேரத்தில் ஒரு சத்துமிக்க ஒரு கிரேவியை நம்ம இந்த வீடியோவில் தான் எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஒரு முறை நான் செ நான் சொல்கிற மெத்தட் படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி இந்த பயரை வந்து சாப்பிடாத குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிரேவியை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு ஒரு இரநூறு கிராம் இந்த காராமணின்னு சொல்லக்கூடிய இந்த தட்டைப்பயிரை எடுத்து நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி அலசி வச்சுருக்கேன். இதை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வைக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் இப்போது இதை ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு ஊறி வந்தால் போதும். இதை நம்ம குக்கரில் மாற்றி நம்ம இதை வேக வச்சிடலாம். இப்போ இந்த காராமணி பயிரை நல்லா திரும்பவும் ஒரு தடவை அலசிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அப்புறம் இதுக்கு தேவையான, இந்த பயிருக்கு மட்டும் தேவையான ஒரு காலிலேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில், உங்கள் குக்கரை பொறுத்து. சில நேரம் நாலு விசில் கூட நல்லா வெந்துடும். நான் இப்போ நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சேன். இப்போ நல்லா சரியான பக்குவத்தில் இது வெந்து வந்திருக்கு. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு தவா எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அது சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டைத்துண்டு, ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி இதை சேர்த்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வதக்கி விட்டுக்கலாம். இது ஓரளவுக்கு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டால் போதும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு சின்ன தக்காளி பழத்தை சேர்த்துருக்கேன் கட் பண்ணி. அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடலாம். தக்காளி ஓரளவுக்கு வதங்க வந்தால் போதும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். அதை போல் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு அஞ்சாறு முந்திரி, அப்புறம் கொஞ்சமாக, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா. இதை சேர்த்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு ரெண்டு ரெண்டு பரட்டு, அதாவது ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு இதை பிரட்டி விட்டால் போதும். இந்த அளவுக்கு பிரட்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை நாம் இப்போ ஆற வச்சு இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு சின்ன பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு இதை சேர்த்துட்டு நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நான் நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம வதக்க ஆரம்பிச்சிடலாம். வெங்காயம் நல்லா செவந்து வர வரைக்கும் நம்ம வதக்கி விடுவோம். ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு செவந்து வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அது ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு தொக்கு பதத்துக்கு வரணும். மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டிங்கன்னா நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு வரும். இந்த டைமில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, அப்புறமா கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக புதினா இலை, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். ஒரு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வதங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் பொடி, ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி சேர்த்துக்கலாம். கறி மசாலா பொடி இல்லைன்னா சிக்கன் குழம்பு பொடி ஏதாவது ஒன்று ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். மசால் பொடி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு அதோட எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நாம் அரைச்சி வச்ச அந்த தேங்காய் முந்திரி அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலாவோட நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். முதல்ல அந்த மிக்சி ஜாரை கழுவி அதில் உள்ள தண்ணியை சேர்த்துக்கோங்க. உங்கள் கன்சிஸ்டன்சியை பொறுத்து நீங்கள் கூட குறைய தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இதில் மொத்தமாக அந்த மிக்சி ஜார்லேருந்து ஒரு இரநூறு மில்லி அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். எனக்கு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கூடுதலாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு கொதிக்க விட்டுறலாம். இப்போ நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாக நல்லா கொதித்து வந்திருக்கு. அந்த மசால் வாடெல்லாம் போய் ஓரளவுக்கு நல்லா எண்ணெய் கூடி வருது. இந்த டைமில் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த தட்டைப்பயிரை இதில் சேர்த்துக்கலாம். வேக வச்ச தண்ணியோட இதோட சேர்த்துக்கோங்க. தண்ணியோடு சேர்த்து இந்த பயிரை சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதை மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் விட்டுடலாம். நாலஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா எண்ணெய் திரண்டு வந்து அந்த கிரேவி பக்காவாக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா சப்பாத்தி பூரிக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன் இந்த கிரேவி. இதுமாரி நல்ல சத்துக்கள் நிறைஞ்ச இந்த தட்டைப்பயிரை வச்சு செய்கிறதுனால எல்லாருமே இதை விரும்பி சாப்பிட்லாங்க. நம்மளுக்கு கிரேவி தயாராகிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சம் மல்லி இலையை தூவி இதை பரிமாறிக்கலாம். இந்த கிரேவியை கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தட் படி நீங்கள் செஞ்சேன்னா ஒரு சூப்பரான ஒரு கிரேவி உங்களுக்கு கிடைக்கும். எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு திரும்பவும் அதே கிரேவியை கேட்பாங்க. கண்டிப்பாக ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம வேற ஒரு வீடியோவில் திரும்பவும் சந்திப்போம். Okay friends, bye.